மாமா,
இங்க எதுக்கு வந்த?
நான் வந்து உங்களை பார்த்து பேச வேண்டிய நிலைமையை தான் உண்டாக்கிட்டீங்களே.
இங்க பார், நாங்க பெரியவங்க, 1000 பேசிக்குவோம். நீ சின்ன பொண்ணு, இதுல தலையிடாத.
என் வாழ்க்கையோட நீங்க விளையாடுறப்ப நான் எப்படி தலையிடாம இருக்க முடியும்?
நீ தலையிட்டு ஆக போறது ஒண்ணும் இல்ல, நடக்க போறதான் விதி. அதுக்கு நீ தயாரா இரு.
தென்னை மரத்துல தேள் கொட்டினா பனை மரத்துல நெறி கட்டக்கூடாது மாமா. யார் மேலேயும் உள்ள பகையை தீர்த்துக்கிறதுக்கு நீங்க அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து தாலி கட்டின பொண்டாட்டி நீங்க ஏற்பாடு பண்ணிருக்கிற கல்யாணத்துக்கு நாங்களா ஒத்துக்கோன்னு தானே நினைக்கிறீங்க? தங்கராஜ் மாமா என் கழுத்துல தாலி கட்டாமலேயே நான் அவருக்கு பிள்ளையை பெற்றுட்டு போறேன். அப்ப என்ன செய்வீங்க?
ஊரே காரி துப்பம்.
அடச்ச, ஊரு என்ன மாமா ஊரு? என்ன பொறுத்த வரைக்கும் தங்கராஜ் மாமா தான் எனக்கு உலகம். மத்தவங்க எல்லாம் அவர் கால் தூசிக்குதான் சமம். ஞாபகம் வச்சுக்கோங்க.
தங்கராஜ், தயவு செஞ்சு உடனே வெளியே போயிடு. எனக்கு உள்ள வாங்க, தயவு செஞ்சு உள்ள வாங்க. தங்கராஜ், உன்னை கையெடுத்து கும்பிடு, வெளியே போயிடு. இங்க எந்த அசம்பாவிதம் நடந்தாலும் அது யார பாதிக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு.
அவங்க மூட்டி இருக்கிற தீயை அணைச்சிட்டு நான் வெளியே போயிடுறேன். கவலைப்படாதீங்க. காலிய பண்ண. நாமெல்லாம் அண்ணன் தம்பி தாங்கிற உறவு உங்களுக்கு பிடிக்காம போயிருச்சு, அது விதி. ஆனா எனக்கு இந்த உறவு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுவும் விதிதான். பாசத்தை கட்டுப்பட்டு இந்த வீட்டு வாழ தேடி எத்தனையோ நான் இங்க வந்திருக்கேன். அப்பெல்லாம் நீங்க என்ன நாயை விட கேவலம் நடத்திருக்கீங்க, நான் அதையும் பொறுத்துட்டு போயிருக்கேன். ஆனா இதையெல்லாம் மீறி சந்திரா மட்டும் என்ன சகோதரன் ஏத்துக்கிட்டதுனாலதான் அவ கல்யாணத்தை நான் நடத்தி வச்சேன். அது பாசத்துக்காக நடந்த நிகழ்ச்சியை தவிர பகைக்காக நடந்ததில்லை. இதையெல்லாம் நீங்க சரியா புரிஞ்சுக்கலன்னு தான் நான் வருத்தப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்ல, பல வருஷங்களுக்கு முன்னால் நடந்த விபத்தை நீங்க மன்னிச்சு மறக்காம இன்னைக்கும் பகையா நினைக்கிறீங்களே, அதை நினைச்சுதான் நான் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரிதான், நிறுத்துறா.
எங்க அப்பா ரோட்ல வச்சு துள்ள துடிக்க உங்க அப்பா வெட்டி கொன்னானே, அதையா மறக்கணும் மன்னிக்கணுங்கிற.
இருந்தாலும் அதுல உள்ள நியாயத்தை
நிறுத்தடே. எங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டம் உனக்கு நியாயம்னா, உனக்கு ஏற்பட போற நஷ்டம் எங்களுக்கு நியாயம்தான்.
எனக்கும் கண்ணம்மாவுக்கும் கல்யாணம் நடக்க கூடாதுன்னு நீங்க எடுத்திருக்கிற முடிவை நாங்க மீறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அப்படி நடக்கும்போது அதை தடுக்க யாராலும் முடியாது. அதை மறந்துடாதீங்க.
நடத்தி பாருடா, உன்னால முடியுமா முடியாதுங்கிறத நாங்களும் பாக்குறோம். அதை விட்டுட்டு என்னமோ இங்க வந்து கதை பேசிட்டு இருக்க.
பாலாவட்டியை அனுப்பிச்சிடுவேன் நீங்க சொல்லியும் உங்க உயிருக்கு ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு கொஞ்ச நேரத்துக்கு முந்தி சொன்னாங்களே, அவங்களுக்காகத்தான் இன்னைக்கு ஒரு முடிவோட அந்த வீடு நான் வந்திருக்கேன். அண்ணே கொஞ்சம் இங்க வாங்க.
இந்தாங்க, கண்ணம்மா கழுத்துல நான் கட்ட வேண்டிய மாங்கல்யத்தை இந்த குடும்பத்துல ஒப்படைச்சிருக்கேன். எங்க குடும்பத்துல இருக்கிற பகையும் வெறுப்பும் தீர்ந்து உங்க மனசு என்னைக்கு சமாதானப்படுதோ அன்னைக்கு உங்க கையால எடுத்து கொடுங்க. கண்ணம்மா கழுத்துல நான் கட்டுறேன். ஆனா வேற யார் கையிலயே எடுத்து கொடுத்து கண்ணம்மா கல்யாணத்தை முடிச்சிடலாம்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அது கனவுல நடக்காது. முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பை உங்ககிட்ட விட்டுட்டு போறேன்.
என் பேரன் கடிச்சிட்டான்னா நாக்குல வேலு குத்தி முதுகுல அழகு குத்தி தேர்காவடி இழுக்க சொல்றேன்னு வேண்டிக்கிட்டேன். அதான் இது.
நல்லா சாப்பிடுங்கண்ணே. ஓ, உங்களால சாப்பிட முடியாதுல்ல, உங்களுக்கு எல்லாம் நான் சாப்பிடுறேன். வலிக்குதானே, என்ன பண்றது, உங்க தாத்தாவோட வேண்டுதல். ஐயோ முருகா, மிதிக்காதீங்க முருகா.
இங்க பெரிய சாமியாருங்க.
நான் தான். என்ன விஷயம்?
நான் ஜெயில இருந்து வரேங்க. உங்க பங்காளி சின்ன கருப்பன் ஜெயில இருக்காருல, அவர் நீங்க குணமானதை பத்தி ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆகி வர்றேன்னு உங்கள்ட்ட சொல்ல சொன்னாரு. டேய், நீ இளையராஜா போல.
அவன் என் பேரங்க. அவன் ஏன் இளையராஜா கிட்ட போனோம்?
அவன் நல்லா பாடுவாங்க.
பாடுறதா? அவன் ஊமைங்க.
யாரு ஊமை? அவன் ஜெயில இருந்தவங்க, நான் தான் வாடேன்.
ஜெயில இருந்தானா?
ஓடியாந்துருங்க முருகா, யாரும் கூட வராது, சீக்கிரம் ஓடியாங்க.
நீ கவலையே படாத. வர்ற 15ஆம் தேதி எனக்கு விடுதலைன்னு ஜெயிலர் ஐயா சொல்லிட்டாரு. நான் ஊருக்குள்ள வந்துட்டா எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிடைச்சிரும். நீ பதட்டப்படாம ஊருக்கு போ. டவுனுக்குள்ள காரு பஸ்ன்னு அதிகமா போவோம், பார்த்து போ புள்ள.
போயிட்டு வரேங்க.
கண்டிப்பா உனக்கு விஷயம் தெரியுமா?
என்ன?
கிழவன் ஒரு 15ஆம் தேதி ஜெயில இருந்து விடுதலை வரான்.
எந்த கிழவன்?
அதெல்லாம் தங்கா தப்ப
தீட்ன அருவாவை கூறு பாக்குற நேரம் வந்தாச்சு.
ஜெயில இருந்து வெளியே கூட்டிட்டு போய் ஒரு வேலையும் நடக்காம மறுபடியும் திருப்பி ஜெயிலுக்கே கூட்டிட்டு வந்துட்டேன். இளையராஜாவை பார்த்து மைக்க பிடிக்க வேண்டிய கையில மறுபடியும் விலங்க மாட்டி விட்டுட்டேன்.
ஐயோ
ஏண்டா ஊனமற்ற ஊமையா நடிச்சு கிழவன் சொத்தையெல்லாம் கொள்ளையடிக்க பாத்தீங்களே, இதுக்கு என்ன தண்டனை தெரியுமா? என்ன?
அநேகமா ஆயுள் தண்டனை தான்.
அநேகம் இல்லைன்னா கேட்டுக்கிட்டியா?
தூக்கு தண்டனை.
தூக்கு தண்டனை, தூக்கு தண்டனை, தூக்கு தண்டனை, தூக்கு தண்டனை.
அடிக்கிறான்.
Open the door.
அண்ணே, அண்ணே வாங்க. ஆத்தாடி, ஏன் கண்ணே பற்றும் போல இருக்கே. இப்படி தலையில பூவோட உங்களை பார்த்து எம்புட்டு நாளாச்சு. அண்ணே ஜெயிலுக்கு போன நாள்ல இருந்து பூவே வச்சுக்க மாட்டேன்னு அடம் புடிச்சுங்க. ஏண்ணே பச்சைதான் வச்சுங்க, 2 முழம் தான் வைக்கணுமா? ஒரு 10 முழம் பூ வாங்கி என் ராசாத்தி தலை நிறைய வச்சுக்கூடாதா?
இந்த மாதிரி கொஞ்சமா பூ வச்சுக்கிட்டாதான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
அண்ணே, நான் போய் அந்த கிழவனை ஜெயில் வாசல்ல தீர்த்து கட்டிடுறேன். நீ வெளிய இருந்து கேஸை பாத்துக்க. அப்படி நான் டவுனுக்கு போறதுக்குள்ள அவன் இங்க வந்துட்டான், நீ தீர்த்து கட்டிட்டு நான் வெளிய இருந்து கேஸை பாத்துக்கிறேன்.
கவலைப்படாதடா, இங்க எல்லாத்துக்கும் ஆளுங்க ஏற்பாடு பண்ணிருக்கேன். நீ போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன்.
சரி,
அண்ணனை கூட்டிட்டு வரதுக்கு தங்கராசு எப்ப போகுது?
காலையில முத பஸ்ஸுக்கு போயிட்டான் அவன்.
போயாச்சா?
விட்டுறாத என்ன?
சரிடா.
எப்பவுமே கதிர் வேஸ்ட் கதிர் சட்டை எடுத்ததில்ல, இப்ப எடுத்துருக்கீங்க.
எங்க அப்பாவுக்கு எடுத்துட்டு போறேன். நான் வரேன்.
வாங்க.
ஐயா, இந்த சங்கிலிய மறந்துடாதீங்க, போய் லெட்டர் போடுங்க ஐயா.
எங்க வீட்டுல லெட்டர் போட சொல்லுங்கய்யா.
கரெக்ட் டைமுக்கு கொண்டு வந்து சேர்த்ததுனால அவர் உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்ல, கவலைப்படாதீங்க.
டாக்டர் சார், நான் எங்க அப்பா வளர்த்துக்கிட்டு உடனே ஊருக்கு போண்டி இருக்கு. நான் போய் எங்க அண்ணியை உடனே அனுப்பிச்சு வைக்கிறேன். நான் புறப்படுறேன் சார்.
உங்க பேர் என்ன சொன்னீங்க?
என் பேர் தங்கராசு. நான் தான் இங்க கொண்டு வந்தேன்னு தயவுசெய்து அவர்கிட்ட சொல்லாதீங்க. நான் வரேன் சார்.
தங்கராசு, யாராவது வாங்களேன். சிஸ்டர், டாக்டர், பிளீஸ் இங்க வாங்க சிஸ்டர்.
என்னங்க?
எங்க தங்கராச கூப்பிடுங்களேன்.
தங்கராசு யாரு? தெரியல. தங்கராசு இங்க யாருமா? தங்கராசு தெரியலீங்க. இங்க யாரும் இல்லைங்க, அவர் அப்பயே போயிட்டாருங்க.
அவன் பஸ்ஸ விட்டு இறங்கின உடனே அவன் கழுத்துக்கு குறிவை.
நாகப்பா, என் பிள்ளைகளை விட்டு என்னதான் வெட்டணும்? வெட்டுறா, வெட்டு.
எப்ப மாரியப்ப உன்னை இதே இப்ப கல்யாணம் பண்ண பூரா ராவிட்டு தர்றேன்.
எதுக்கியா?
ஒரு முக்கியமான விஷயம் சொல்லத்த.
இனிமேல் பொடி மட்டைய தொட்ட மூக்க அறுத்துருவேன்.
சித்தப்பா.
மாப்பிள தலை கட்டுக்கோ. கட்டி மேல கட்டி மேல.